கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார் என்று யோபுவின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வேதத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய குடும்பத்துல, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு காரியம் நடந்துராதா, அற்புதம் நடக்காதா என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த வார்த்தை உங்களுக்காக தான். வேதத்துல யோபு என்ற ஒரு பக்தர் இருக்கிறாரு. அவர் உத்தமனும் சன்மார்க்கனுமாய் வாழ்ந்தவர். அவருடைய வாழ்க்கையில 10 பிள்ளைகளை இழக்கிறாரு. தன்னுடைய ஆஸ்தி அந்தஸ்து எல்லாவற்றையும் இழந்து தன்னுடைய சரீரத்துல கூட சுகம் இல்லாமல் இருக்கிறதான அந்த நேரத்துல இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த தன் மனைவி தேவனை தூஷித்து ஜீவனை விட்டு விடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப யோபு சொல்றாரு, நன்மை பெற்ற நாம் தீமை அனுபவிக்க வேண்டாமா? நிர்வாணியாய் வந்தோம், நிர்வாணியாய் போகும் என்று சொல்லி. இந்த வார்த்தை யாரால சொல்ல முடியும்? யோபு இந்த வார்த்தைய அறிக்கை செய்தாரு. நடந்த காரியம் என்ன தெரியுமா? அவர் எல்லாவற்றையும் இழந்தாரு. தேவன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை இழக்கவில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஒருவேளை நம்பிக்கை இழந்து இருப்பீர்கள். ஆனா நான் ஜெபிக்கிறேன், சபைக்கு போறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதுன்னு சொல்லி நீ எதை நினைத்து கலங்காத, சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கை இழக்காதீங்க. தேவனாகிய கர்த்தர் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்வார். என்னுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் சாட்சிகளோடு வேத வார்த்தைகளை கேளுங்க. காட் கிரேஸ் என்ற யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் பைபிள் வசனங்களை நான் வாசிக்கிறேன். அநேகருக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.